அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 3, 4, 5 ஆகிய மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக நுண்ணறிவு வகுப்பு நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நாள் வகுப்பில் பார்க்க இருக்கின்ற நுண்ணறிவிற்கான தலைப்பு தான் தொடர்புகளை இனங்காணல் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இது அடிக்கடி உங்களோட கணித வினாத்தாள் பேப்பராக இருக்கலாம் அல்லது ஸ்காலர்ஷிப் பேப்பராக இருக்கலாம். இது பார்ட் 1ல் வரக்கூடிய ஒரு கேள்வி பகுதி பிள்ளைகள். ஸோ இந்த இப்படியான கேள்விகள் வரும்போது எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி தான் இன்றைய நாள் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் முதலாவது கேள்வியை பாருங்க. உங்களுக்கு இந்த அடிப்படையில் ஒரு முக்கோணத்துக்குள்ள சில பெருமானங்கள் தரப்பட்டு இந்த இடத்துல கேள்விக்குறி ஒன்று போடப்பட்டுள்ளது. இந்த இடத்துல என்ன பெருமானம் வரும் என்பதை ஏனைய முக்கோணங்களை வைத்து அதில் ரிலேஷன், அதில் தொடர்புகளை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ இதை நீங்கள் விரைவாக நிறைய பயிற்சிகளை செய்ய செய்யத்தான் அந்த யோசிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கணும், இந்த வளைத்து இருக்கக்கூடிய இந்த மூன்று பெருமானத்தையும் கூட்டி பார்க்க வேண்டும். கூட்டி பார்க்கும்போது நடுவில் இருக்கும் பெருமானம் வருகின்றதா என்கிறத பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டுக்கு. அப்போ 6 5 11, 11 3 14, இந்த 14 இல்லை 9 இருக்கு. அப்ப கழித்து பார்த்தாலும் வராது. அதே போன்று இதை பெருக்கி அதிலிருந்து இதை கழித்து பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த ரொட்டேஷன் அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் பொருந்தக்கூடியதாக இருக்கும். பாருங்க, 6 3 18, இதையும் இதையும் பெருக்கிக் கொள்றேன். 18லிருந்து இப்போ 5 கூட்டினா 9 வராது. 18லிருந்து 5 கழித்தாலும் 9 வராது. ஸோ இதையும் இதையும் பெருக்கி பார்ப்போம். 6 தர 5 30, 30ஓட 3 கூட்டினாலும் அந்த 9 வராது. அந்த 6 தர 5 30, 30லிருந்து 3 கழித்தாலும் 9 வராது. அப்ப இந்த ஓர்டர்ல பார்க்கும்போது இப்ப 5ஐயும் இங்க இருக்கிற 3ஐயும் பெருக்கினா 15 வரும். பெருக்கும் போது 5 தர 3 15, 15ஓட இங்க இருக்கிற 6 கூட்டினா 21 வரும். அப்ப 21 வருதா? இல்லை. அப்ப அந்த வார பெருமான பெருக்கி 5 தர 3 15லிருந்து அந்த 6 கழித்து பார்ப்போம். கழிக்கும் போது 9 வருது. கூட்டி பார்த்தோம் வரவில்லை. அப்ப கழித்து பார்க்கும் போது 9 வருது.
அப்ப இந்த தொடர்பை கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வார அந்த ரெண்டு பெருமானம், கீழுக்கு வார ரெண்டு பெருமானத்தையும் பெருக்கி அதிலிருந்து மேலுக்கு வார பெருமானத்தை கழிக்கும் போது நடுவில் வரக்கூடிய பெருமானம் வருகின்றது. இதே தொடர்பு தொங்கல் வார முக்கோணிக்கும் பொருந்துகின்றதா என்கிறத பார்த்தோம் என்று சொன்னால்தான், அந்த ரிலேஷன், அந்த தொடர்பு பொருந்தும் என்று சொன்னால்தான் இவருக்கும் அதே மெதட், அதே செய்முறையை வைத்து கொண்டு நடுவில் வரக்கூடிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். ரைட், இதே தொடர்பை இந்த முக்கோணிக்கு பார்த்தோம் என்று சொன்னா 7 2ஆல பெருக்கணும். பெருக்கினா 14, பெருக்கி வார விடையிலிருந்து மேலுக்கு வார 6ஐ கழிக்கும் போது 8 வருது. ஸோ இதே தொடர்புல தான் இங்க இருக்கிற இடத்துல வரக்கூடிய பெருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப தொடர்பு பாருங்க, 3 6ஆல பெருக்கினா 18 என்று வரும். அந்த 18ல இருந்து மேலுக்கு வார 9 கழிக்கும் போது 9 என்று வரும். அப்ப இந்த இடத்துல வந்து 9 என்ற பெருமானம் கிடைக்கும். அப்ப உங்களோட வினாத்தாளில் 3 அல்லது 4 விடைகள் தரப்படும். சரியான விடையின் கீழ் கோடிடுக என்றுதான் அந்த கேள்வி பகுதி பெரும்பாலும் வரக்கூடியதாக இருக்கும். அப்ப நான் உங்களுக்கு ஆன்சரை தராம எப்படி கண்டுபிடிப்பது என்ற முறையை சொல்லி தந்திருக்கேன். இதே போன்று மற்றுமொரு கேள்வி பகுதி ஒன்றை பார்ப்போம். இரண்டாவது கேள்வியை பாருங்க. இவ்வாறு ஒரு விடயம் தரப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது படத்துல கீழுக்கு இருக்கிற அந்த பாக்ஸுக்குள்ள பெட்டிக்குள்ள வர வேண்டிய பெருமானம் யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இந்த தொடர்புகளை வைத்து கொண்டு நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப இந்த வீடியோவை நீங்க ஸ்டாப் பண்ணி போட்டு நீங்க சுயமாக இந்த பெட்டிக்குள்ள என்ன பெருமானம் வரும் என்கிறத கண்டுபிடிங்க. அதன் பிறகு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து கொள்ளுங்க. நீங்க கண்டுபிடித்த அந்த செய்முறையும் நான் விளங்கப்படுத்தப்படுகின்ற செய்முறையும் சமனாக இருக்கா, இல்லை நீங்க வேறொரு முறை ஊடாக நான் பெற்றுக்கொள்கின்ற அதே விடையை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கீங்களா என்கிறத செக் பண்ணி பாருங்க. ரைட், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு முதலாவது இந்த படத்தை பார்த்து நாம் என்ன செய்வோம், இந்த இடத்துல 2 என்ற பெருமானம் வருகின்றது, அது எவ்வாறு வருகின்றது என்கிறத நீங்க அந்த தொடர்பை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு கூட்டி பார்ப்பீங்க, கூட்டி பார்த்தா ஒருபோதும் வராது. அதன் பிறகு இந்த 8லிருந்து 7 கழிப்பீங்க, 5லிருந்து 2 கழித்து வார விடையை பெருக்கி பார்ப்பீங்க. இப்படி நிறைய தொடர்புகளை நீங்க பார்த்து கொள்ள முடியும். பார்க்கும்போது ஒரு தொடர்பினூடாக இந்த விடை உங்களுக்கு பொருந்தும். அதே தொடர்பை இங்கேயும் பிரயோகிக்கும் போது, பயன்படுத்தும் போது இதே விடை 3 கிடைத்தாதான் அந்த தொடர்பை வைத்து கொண்டு இந்த படத்தை வைத்து வெற்றிடத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டும். இப்ப தெளிவாக பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் என்ன செய்ய போறேன், நேரடியாக அந்த விஷயத்துக்கு வாரேன். 7ஐயும் 5ஐயும் கூட்டுறேன். தெளிவாக பார்க்கணும் பிள்ளைகள். இந்த குரோஸாக இருக்கிற, இந்த குறுக்காக இருக்கிற ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த ரெண்டையும் கூட்டுறேன். அப்ப 7ஐயும் 5ஐயும் கூட்டினா 12 வரும். அதன் பிறகு அடுத்த குறுக்காக இருக்கிறத கழித்து கொள்றேன். கூடிய பெருமானத்திலிருந்து குறைந்த பெருமானத்தை கழித்து கொள்றேன். 8லிருந்து 2 போனா 6 என்று வரும். ஃபர்ஸ்ட்டுக்கு தெளிவாக விளங்கணும். இந்த ரெண்டையும் கூட்டிக் கொள்றேன். அதன் பிறகு இந்த ரெண்டையும் என்ன செய்கிறேன், கழித்து கொள்றேன். கூடிய பெருமானத்திலிருந்து குறைந்த பெருமானத்தை கழித்து கொள்றேன். இப்ப வார அந்த ரெண்டு பெருமானம், ரெண்டு விடையை வைத்து கொண்டு கூட்டி கிடைத்த பெருமானத்தை கழித்து கிடைத்த பெருமானத்தால பிரித்து கொள்ள வேண்டும், வகுக்க வேண்டும். கூட்டி கிடைத்த பெருமானத்தை கழித்து கிடைத்த பெருமானத்தால் பிரிக்க வேண்டும். பிரிக்கும் போது 2 என்று கிடைக்கும். அந்த 2 வருதா இல்லையா? இதே அமைப்புல இவருக்கு செய்து பார்ப்போம். 3 வர வேண்டும். அப்படி வந்தா அதே அமைப்பினூடாக விடையை கண்டுபிடிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, எதை கூட்டிக் கொள்றேன்? இந்த குறுக்காக இருக்கிறத கூட்டிக் கொள்றேன். 19 சாக 5 24. அதன் பிறகு மற்றைய குறுக்காக இருக்கிறத கழித்து கொள்ளணும். கூடிய பெருமானத்தில் இருந்து குறைந்த பெருமானம் 7ஐ கழிக்கும் போது 8 என்று வரும். கூட்டி கிடைத்த பெருமானத்தை கழித்து கிடைத்த பெருமானத்தால் பிரிக்கும் போது, வகுக்கும் போது 24 8ஆல வகுத்தீங்க என்று சொன்னா 3 கிடைக்கும். அப்ப இதுதான் தொடர்பு. அப்ப இந்த தொடர்பை வைத்து தான் இந்த பெட்டிக்குள்ள வர வேண்டிய பெருமானம் யாது என்று கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப முதலாவது உங்களுக்கு தெரியும், இந்த குறுக்காக இருக்கிறத கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்ப 11 சக 4 15 என்று வரும். மற்றைய குறுக்காக இருக்கிற பெருமானம் 21லிருந்து 18 கழித்தா 3 வரும். அப்ப கூட்டி கிடைத்த பெருமானத்தை கழித்து கிடைத்த பெருமானத்தால் பிரிக்கும் போது, வகுக்கும் போது வருகின்ற அந்த விடைதான் இந்த பெட்டிக்குள் வரக்கூடிய பெருமானமாக இருக்கும். அப்ப பிரிக்கும் போது 5 என்று வரும். அப்ப இந்த பெட்டிக்குள்ள வர வேண்டிய பெருமானம் 5. அப்ப உங்களுக்கு 3 விடைகள் தரப்படும். அதுல சரியான விடை 5 1 இருக்கும் கட்டாயம். அந்த 5க்கு கீழே நீங்க என்ன செய்ய வேண்டும்? கோடிட வேண்டும். அப்ப இவ்வாறு தான் தொடர்புகளை வைத்துக்கொண்டு நீங்க சில பயிற்சிகள், நிறைய பயிற்சிகளை செய்யும் போதுதான் மிக விரைவாக இந்த உங்களுக்கு மெதட் புரியும் பிள்ளைகள். அப்போ உங்களுக்கு 2 உதாரணம் விளங்கப்படுத்திருக்கேன். இதுக்கு முதல் ஒரு உதாரணம், இப்போது ஒரு உதாரணம். அந்த 2 உதாரணத்தையும் உங்களோட கொப்பில பிரதி செய்து கொள்ளுங்க. அப்ப இது சம்பந்தமான சில பயிற்சிகள் உங்களுக்கு குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த பயிற்சிகளையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கிடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டும் மற்றுமொரு காணொளியில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.